சற்று முன் பதவி கிடைத்த மறுநாளே ராஜினாமா செய்தார் குஷ்பு. உச்சகட்ட பரபரப்பில் பாஜகவினர். மிரண்டு போன நயினார் நாகேந்திரன். அதாவது தமிழக பாஜகவின் துணைத் தலைவராக நடிகை குஷ்பு நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தமிழக பாஜகவுக்கு புதிய நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ள நிலையில் 14 பேர் துணைத் தலைவர்களாக நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். அதேபோல் சசிகலா, புஷ்பா, வி.பி. துரைசாமி, கரு கருணாகரன், பால் கனகராஜ் உள்ளிட்டோரும் துணைத் தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஏப்ரல் மாதம் பாஜகவின் புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்றார். அதன்பின் தமிழக பாஜகவுக்கான புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்ய நயினார் நாகேந்திரனுக்கு அறிவுறுத்தப்பட்டது. சட்டசபை தேர்தல் நெருங்குவதால் பெரிய அளவில் மாற்றங்கள் தேவையில்லை என்றும் அமித்ஷா தரப்பில் அறிவுறுத்தப்பட்டதாக கூறப்பட்டது. அதன்பின் தனது பரிந்துரைகளை எடுத்துக்கொண்டு பாஜக தேசிய தலைவர் ஜே.பி. நட்டாவை சந்தித்தார். இந்த நிலையில் தமிழக பாஜகவின் புதிய நிர்வாகிகள் நியமனம் தொடர்பான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அதன்படி தமிழக பாஜகவின் துணைத் தலைவர்களாக 14 பேரும், அமைப்புச் செயலாளராக கேசவ விநாயகனும், பொதுச் செயலாளர்களாக 5 பேரும், மாநில செயலாளர்களாக 15 பேரும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இதில் மாநில துணைத் தலைவர்களில் ஒருவராக நடிகை குஷ்புவும் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அதேபோல் V.P. Duraisamy, K.P. Ramalingam, Karu Nagarajan, Sasikala Pushpa, Paul Kanagaraj உள்ளிட்டோரும் துணைத் தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். மாநில பொதுச் செயலாளர்களாக Pon V. Balaganapathi, Rama Srinivasan, Muruganandam, Karthikeyani, A.P. Muruganandam உள்ளிட்டோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். மாநில செயலாளர்களாக கராத்தே தியாகராஜன், வினோஜ் பி. செல்வம், அஸ்வத்தாமன், அமர் பிரசாத் ரெட்டி உள்ளிட்டோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதேபோல் பொருளாளராக எஸ்.ஆர். சேகர், மாநில இளைஞரணி தலைவராக எஸ்.ஜி. சூர்யா ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த பட்டியலை தேசிய பாஜக தலைவர் ஜே.பி. நட்டாவின் ஒப்புதலோடு வெளியிடுவதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். ஆக 2020ஆம் ஆண்டு அக்டோபரில் நடிகை குஷ்பு பாஜகவில் இணைந்தார். இதன்பின் பாஜக தரப்பில் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக குஷ்பு தேர்வு செய்யப்பட்டார். அதன்பின் பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் தற்போது பாஜக துணைத் தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். நடிகை குஷ்புவுக்கு பதவி அளிக்கப்பட்டுள்ள நிலையில் காங்கிரஸ் கட்சியில் இருந்து வந்த விஜய் தரணிக்கு இதுவரை எந்த பதவியும் பாஜக தரப்பில் அளிக்கப்படாதது பேசு பொருளாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் குஷ்பு எதிர்பார்த்த போது எந்த ஒரு பதவியும் பாஜக தரப்பு வழங்கப்படவில்லை. கடந்த சில மாதங்களாகவே அமைதியாகவே இருந்து வந்தார். இதன் காரணமாகவே தற்போது பதவி வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் பாஜகவில் உள்ள சில முக்கிய புள்ளிகள் மூலமாக நடிகை குஷ்புவுக்கு அழுத்தம் தரப்பட்டதாகவும் அவர்கள் மீதுள்ள அதிருப்தி காரணமாகவே அவர் எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளவில்லை என்ற புகார் இருந்தது. அதன் பேரிலே அவருக்கு இந்த பதவி கிடைத்தும் தனக்கு வேண்டாம் என்று ராஜினாமா செய்ய முடிவு எடுத்துள்ளதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. இந்த தகவல் பாஜக தலைமையை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.